யானைகள் தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சரவண பொய்கையில் இறங்கிய வெள்ளை யானை குளியல் தொட்டியில் உற்சாக குளியலிட்டு கருப்பு நிறமாக மாறிய தெய்வானை யானை. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமாக தெய்வானை யானை உள்ளது. நேற்று ஆடி சுவாதியை முன்னிட்டு தெய்வானை யானைக்கு அரிசி மாவு மற்றும் திருநீறு பூசி வெள்ளை யானையாக திருச்செந்தூர் கோவில் வளாகம் மற்றும் வடக்கு மாட வீதி மற்றும் தெற்கு மாட வீதிகளில் வலம் வந்து மீண்டும் கோவிலை அடைந்தது. இந்த நிலையில் அந்த வெள்ளை நிறம் பூசிய தெய்வானை யானையை மீண்டும் பழைய கருப்பு நிறம் மாற்றுவதற்காக இன்று யானைகள் தினத்தை முன்னிட்டு தெய்வானை யானையை குளிக்க வைப்பதற்காக திருச்செந்தூர் கோவில் அருகே உள்ள சரவண பொய்கைக்கு அழைத்து வரப்பட்டது. 5.5 அடி ஆழம் கொண்ட சரவண பொய்கை நீச்சல் குளத்தில் யானை இறங்கியது. சரவண பொய்கையில் உள்ள நீச்சல் குளத்தில் இறங்கிய யானை நீச்சல் குளத்தில் உற்சாக குளியல் போட்டது. தன்னுடைய தும்பிக்கை மூலம் தண்ணீரை பீச்சி அடித்து உடலை குளிர வைத்ததோடு மட்டுமல்லாமல் மேலே ஒட்டியிருந்த திருநீற்றையும் அகற்றியது. அதனைத் தொடர்ந்து சவர் மேல் உள்ள மேடையில் காலை வைத்து விளையாடி மகிழ்ந்தது. மேலும் நீச்சல் குளத்தில் உள்ள ஷவரிலும் குளித்து மகிழ்ந்தது. தெய்வானை யானை தனது பாகனுடன் கொஞ்சி விளையாடியது. இதனை அந்த வழியாக சென்ற பக்தர்கள் பார்த்து ரசித்து சென்றனர்.
வேலை நிறைய கிடக்கு. ஆ இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.